முருகன் கையில ஒரு வேலாயுதம் இருக்குதுல்ல, அந்த வேலாயுதத்துக்கு பேரு
ஆமா, சக்தி வேல், வீரவேல், ஞானவேல்னு பக்தர்கள் அவங்க அவங்க மனோபாவத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி வச்சுட்டாங்க.
அதெல்லாம் சரி. அந்த வேலாயுதத்தை முருகன் கையில கொடுத்தது பார்வதி முருகனுக்கு தாய் தானுங்களே.
பார்வதின்னு புராணம் சொல்லுது. ஆமா,
சகிப்பு தன்மையையும் பழி வாங்காத குணத்தையும் போதிக்க கூடியதல்லவா தாய்மை உணர்ச்சி.
சொல்லு சொல்லு,
அப்படி இருக்கும்போது பழிவாங்க உணர்வை தூண்டக்கூடிய வேலாயுதத்தை தாயே குழந்தைக்கு கொடுத்த புராணத்துல தாய்மை உணர்ச்சி இருக்குங்கிறத எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்?
பதில் சொல்றமா. சரி, ஒரு மனிதனுக்கு அறிவு எப்படி எப்படி எல்லாம் இருக்கணும் தெரியுமா? அறிவு கூர்ந்து இருக்கணும். கூர்ந்த அறிவு குறுகிய அறிவா இருக்கக்கூடாது, அது அகண்டு இருக்கணும். அகண்ட அறிவு மேல இருந்த மாதிரியா மிதக்க கூடாது, அது ஆழ்ந்து இருக்கணும் இல்லையா? பார், அறிவு கூர்ந்து அகண்டு ஆழ்ந்து இருக்கு இல்லையா? உருவமற்ற அறிவுக்கு தமிழன் போட்டு காட்டிய காற்றும் தான் வேல், அது ஆயுதம் அல்ல.